One point two million views, two point three million views, two point one million views, ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் வியூஸ். இங்கே ஃபேஸ்புக்கில் மூணு த்ரீ எம் மூணு மில்லியன் வியூஸ், ஏழு லட்சத்தி இருபதாயிரம் வியூஸ். ஸோ என்ன கணக்குன்னு பார்க்குறீங்களா? அன்ஷிதா அவர்கள், சாண்டி சுந்தர் அவர்கள் அவங்களுடைய நடன டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், அதை வச்சு ரசிகர்கள் எடிட் பண்ண அந்த விடயம், அடுத்தது அந்த டான்ஸுக்கு அவங்க வந்து தயாராகக்குள்ள சாண்டி சுந்தர் அவர்களுடைய அந்த கெட்டப் போட்டதாக இருக்கட்டும், அன்ஷிதா அவர்களுடைய அந்த ப்ராக்டிஸ் இதாக இருக்கட்டும், இதை வந்து சோஷியல் மீடியாவில் இப்போ சாண்டி சுந்தர் அவர்கள் போட்டது வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் வியூக்கு கிட்ட இப்போ வரைக்கும் போயிருக்கு. அதுதான் ஹிக்கஸ்ட்டு. ஸோ அவரை அவருக்கு ஒரு முப்பதாயிரம் முப்பத்தி மூவாயிரம் கே ஃபாலோவர்ஸ் வந்து இன்ஸ்டால இருக்கு. ஆனால் இதில் அதிசயம் அற்புதம் என்ன அப்படின்னா, எண்ணூறு ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒருத்தங்க வந்து அன்ஷிதா அவர்கள் சாண்டி சுந்தர் அவர்களுடைய இதை வந்து இந்த பர்ஃபார்மன்ஸை வந்து ஒரு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட two point one million views. ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டது அன்ஷிதா அவர்கள் சாண்டி சுந்தர் அவர்களுடைய வீடியோக்கள். பல பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க, லைக்கு தெரிக்குது, கமெண்ட் பறக்குது. ஸோ இது என்னத்தை காமிக்குது அப்படின்னா, அன்ஃபேர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜோடிஸ் வந்து பண்ணது. ஸோ அந்த அளவுக்கு அன்ஷிதாவையும் சாண்டி சுந்தர் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸையும் பார்த்து இவங்களை விட்டா இவங்க நமக்கு தடையா இருப்பாங்க அப்படி என்பதை, அதனால இவங்க வன்மத்துல முதுகுல குத்துனாங்க அப்படி என்பதை அந்த காலமே வெளிச்சம் போட்டு காமிக்கிற பாடம் தான் இது. ஸோ வெறித்தன மக்களே, சத்தியமா இது வந்து ஒரு ஆர்டிஸ்டோட வெற்றி. மக்களை போய் சேரணும், அதை மக்கள் கொண்டாடணும், ரசிக்கணும், அப்பதான் அது சக்சஸ். அது சிவாஜி கணேசன் சார் அவர்களா இருக்கட்டும், இப்ப சிவகார்த்திகேயன் அண்ணா, விஜய் சேதுபதி அண்ணா அவர்களா இருக்கட்டும், அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் மக்களை சென்றடைகிறதான் ஒரு ஆர்டிஸ்டோட மெயின் இது. அந்த ரீதியில அன்ஷிதா அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸும் சரி, சாண்டி சுந்தர் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சரி, மக்களை கவர்ந்திருக்கு அப்படி என்பதுதான் உண்மை. சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் அதிகமான லைக்கும் அதிகமான கமெண்ட்டும் அதிகமான ஷேரும் வந்தால் தான் மில்லியன் கணக்கில் வந்து வியூவை வந்து எட்ட முடியும். இப்போ மில்லியன் கணக்கில் இந்த வியூ வந்திருப்பதற்கான இவ்வளவு தூரம் அன்ஷிதா அவர்களையும் சாண்டி சுந்தர் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸையும் மக்கள் ரசித்ததுதான் காரணம். சரிங்களா? இதை விட வேற என்ன வேணும்? கண்டிப்பா இந்த ஜோடி ஆகிரடி சீசன் டூ அன்ஷிதா அவர்கள் சாண்டி சுந்தரோட ரீஎன்ட்ரிய வைல்ட் கார்டில் மக்கள் ஆவல எதிர்பார்க்குறாங்க. அன்ஷிதா சாண்டி சுந்தர் இல்லாம இந்த சீசன் வந்து வெற்றி பெறாதுன்றதான் உண்மை. சரிங்களா? They are the big fish. So okay, இது இது வந்து இப்போ நம்ம அது இது அற்புதம் மக்களே, எல்லாருக்குமே இப்படி கிடைக்காது. எல்லா ஸ்டாரும் எல்லா நட்சத்திரங்களும் ஏங்கிறது இதுக்கு தான், மக்களை சென்றடையணும்னு.
அது சாதாரண யூடியூபர்ல இருந்து பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் வரைக்கும் உழைக்கிறது மக்களை போய் சென்றடையணும்னு. அன்ஷிதா அவர்களுக்கு ஜஸ்ட் லைக் தட்னு போகுது. சீஸ் ஸ்டார்மா, சூப்பர் ஸ்டார்மா, வேற மாதிரி இல்லை. ஸோ ஓகே சரி, இது அன்ஷிதா அவர்களை பார்த்து நான் வியந்தேன், ரசிக்கிறேன், நல்லா இருக்கு. ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ், சரிங்களா? ஓகே சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல பேச போறபடியே மறுபடியும் சொல்லிட்டேன் அன்ஷிதா அவர்களை பற்றியது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஷால் அவர்களுடைய என்ட்ரி காஞ்சிபுரம், அதை பற்றி ஒரு அப்டேட் ஒன்று. இப்போ போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பத்து நிமிஷம் இருக்கு இந்த வீடியோ போடக்குள்ள அஞ்சு நாற்பத்தஞ்சு, பதினஞ்சு நிமிஷத்துல போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அது என்ன விடயம்ன்றதை பார்க்கலாம். அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள், அவரை பற்றிய ஒரு விடயம் ஒன்று, சரிங்களா? அது ஒன்று. அடுத்தது பிக் பாஸ் நைன் தமிழ் தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் விஷால் அவர்கள். ஸோ விஷால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தமிழ் சினிமாவை நோக்கிய பயணம், அதுல வந்து மும்முரமா இருக்காங்க. நிறைய கதைகள், நிறைய விடயங்கள், பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு. கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் வந்து வரும் அப்படி என்பதுதான் அந்த அவருடைய படங்கள் பற்றிய அப்டேட். ஸோ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸ், ஆல்பம் அப்படின்னு அந்த டாக்கும் போய் கொண்டிருக்கு அப்படி என்பதான் தகவல். இது தவிர்த்து நிறைய காலேஜஸ், நிறைய இவெண்ட்டுக்கு வந்து அவருக்கு அழைப்பு போயிருக்கு. ஒன் பை ஒன்னா அப்கமிங் டேஸ்ல நிறைய அவருடைய இவெண்ட்ஸை மக்கள் பார்க்கலாம், அவரை கொண்டாடலாம். இன்னைக்கு வந்து எங்க போறாங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துல ஐபோன் இ ஏதோ லான்ச் பண்றாங்க போல இருக்கு காஞ்சிபுரம் சத்யால. ஸோ அதுக்கு வந்து நம்ம விஷால் அவர்கள்லாம் சீஃப் கெஸ்டா போறாங்க. இன்னைக்கு ஆறு மணிக்கு ஃபங்க்ஷனு. ஸோ பல பேர் கேட்டாங்க விஷால் எத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்னு. விஷால் வாராருன்னே அங்கே கூட்டம் கூட தொடங்கிடும். இன்னைக்கு நைட்ல இருந்து அந்த புகைப்படங்களை பார்த்து ரசிக்கலாம் அப்படி என்பதான் இது சோசியல் மீடியா தான். அது வந்ததுக்கப்புறம் நாளைக்கு அதை பத்தி பேசுவோம், சரிங்களா? இது விஷால், விஜே விஷால் அவர்களுடைய ஒரு அப்டேட். ஒரு இன்னொரு மெமி ஒன்று பார்த்தேன். விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் விஷால் அவர்களை வச்சு போட்டிருந்தாங்க, விஜேஎஸ் விஜேவி அப்படின்ன மாதிரி. அந்த ரெண்டாயிரத்தி ஏழுல விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல தனுஷ் அண்ணா அவர்களுடைய ஏதோ ஒரு படத்தோட இன்டர்வியூ போய்க்கல சேது சேது அண்ணா அவர்கள் ஆடியன்ஸோட இருப்பாங்க. ஸோ அதே போல ஏதோ ஒரு ஒரு டைம்ல வந்து விஷால் அவர்கள் வந்து சேது அண்ணா அவர்கள் வந்து கெஸ்டா வரைக்கும் விஷால் அவர்கள் ஆடியன்ஸ்ல இருப்பாங்க. சேது அண்ணா விஜே விஜே விஜேஎஸ் விஜேவி அப்படின்ற மாதிரி அந்த கம்பேரிசன் மெமி ஒன்று போட்டிருந்தாங்க. பார்க்க அற்புதமா இருந்தது. கூடிய சீக்கிரத்தில் விஷால் அவர்களும் அதே அந்த பயணத்துல சக்சஸ் பெறுவார் அப்படி என்பது என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள். ஸோ முத்துக்குமரன் அவர்கள் வந்து நிறைய இவெண்ட், நிறைய நிகழ்ச்சிகள் அதுக்கெல்லாம் போய்கொண்டிருக்காரு. அது அவர் வழக்கமா பண்றதான். அதை தாண்டி அவருடைய படத்தோட அப்டேட் வரணும் என்றது என்னுடைய விருப்பம். ஸோ இப்போ எல்லாரும் சொல்றதா, நான் மட்டும் சொல்றது இல்லை, எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, முத்து அவர்களை தீபக்கோட பார்க்கக்குள்ள நல்லா இருக்கு, சாச்சனாவோட பார்க்கக்குள்ள நல்லா இருக்கு. ஸோ அந்த பிக் பாஸோட நம்ம ரசித்தவங்க வழியில வந்ததுக்கு அப்புறமும் அவங்களுடைய வீடியோக்கள், முக்கியமா முத்துக்குமரன் வசந்த், அந்த ரெண்டு பேரோட கேம சூப்பர் டூப்பர் ஹிட், சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நானே அவங்க கிட்ட ஒரு கதையை கொடுத்து படத்தை எடுப்பேன், சரிங்களா? இவன் இப்படியே இருந்தாங்கன்னா இதே மாதிரி ஒரு மார்க்கெட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம க நம்ம அது பிறகு சொல்றேன், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த ட்ரெண்ட் வந்து நல்லா இருக்கு, முத்துக்குமரன் வசந்த் அப்படின்ற மாதிரி அது சூப்பரா இருக்கு. அப்ப அவங்க வந்து அந்த பிக் பாஸ் செலிபிரிட்டிஸை மீட் பண்ண போய்க்குள்ள அந்த வீடியோக்கு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு, சரிங்களா? அப்ப மக்கள் சொல்றது என்ன அப்படின்னா, இப்ப தீபக் முத்துக்குமரன், சாச்சனா முத்துக்குமரன், Varshini Muthukumaran, Sunitha Muthukumaran, Anshitha Muthukumaran, Vishal Muthukumaran, Arun Muthukumaran, Ravinder sir Muthukumaran, so இப்படியான நபர்களோட அவர் வந்து வெளியிலையும் நெருக்கமா இருக்கிறது, அவங்கள அந்த வீடியோக்களை பார்க்க ஆவலா இருக்கு, ஆசையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ மக்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, மஞ்சரி, ஜாக்லினு, இந்த சௌந்தர்யா, அதாவது முத்துக்குமரன் மஞ்சரி, முத்துக்குமரன் ஜாக்லின், முத்துக்குமரன் சௌந்தர்யா, இது மக்களுக்கு பிடிக்கல. சத்தியமா எனக்கும் அதே தான், பார்க்க ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கு. Because Jacqueline, மஞ்சரி, சௌந்தர்யா எல்லாம் முத்துவோட போலியா தான் இருந்தாங்க, முதுல குத்தி கொண்டு தான் இருந்தாங்க. அப்ப அவங்களோட நீங்க கொண்டாடுற மாதிரி வீடியோக்களை போடுறத விட சரி அதை போடுங்க. அதே நேரத்துல இப்ப வர்ஷினி, ரவீந்தர் சார், சாச்சனா, தீபக் இவங்களோட வீடியோக்களும் அதிகமாக போட்டீங்கன்னா நாங்கள் பார்க்க இன்னும் பாசிட்டிவிட்டியாக இருக்குமன்றதான் மக்களோட இது. ஸோ இன்னை இனி வந்து வர்ஷினி அவர்களோட ஒரு விளாக் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ வரும்னு எதிர்பார்க்குறேன், அதுக்கு வெயிட்டிங், சரிங்களா? இது முத்து அவர்கள் பற்றிய ஒரு விடயம். அண்ட் வர்ஷினி அவர்கள் இந்த Bigg Boss eight Tamil முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ஷினியோட எழுச்சி வெறித்தனமா இருக்கு, அவங்க போடுற அந்த உழைப்பு நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த Bigg Boss eight Tamil வந்து போன போட்டியாளர்கள்ல தொண்ணூறு விதமான பேரோட வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போயிருக்கு. அதுல முக்கியமா வர்ஷினி அவர்கள் பெரியதொரு கம்பேக், சரிங்களா? வாழ்த்துக்கள் வர்ஷினி, உங்களுடைய படங்களை பார்த்து ரசிக்க waiting. She is a fighting lady waiting. Okay, so அடுத்தது வந்து Bigg Boss nine Tamil. So ஆரம்பத்திலே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இந்த வாட்டி Bigg Boss நைன் தமிழ் வந்து ஏர்லியா ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ கூட நமக்கு வருகின்ற தகவல், ஜூலை மாதம் மூணாவது வீக் அப்படி Bigg Boss நைன் தமிழ் ஆரம்பிக்க சான்சஸ் அதிகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுதான் எனக்கும் விருப்பம். அக்டோபர்ல கொண்டு போய் அதை விட எனக்கு மட்டுமில்லை, நான் பேசின பல பிக் பாஸ் ரசிகர்கள் சொல்றது என்னன்னா, ஏர்லியா பிக் பாஸ் நடத்தினா நல்லா இருக்கும் அப்படி என்பது. ஸோ இந்த வாட்டி ஏர்லியா நடக்கும் அப்படின்றதான் எதிர்பார்ப்பு மக்களே. ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.